Hi friends, welcome to cooking with Jothi Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரையில் எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நம்ம குழந்தைங்க வந்து கீரையே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பொரியல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம இன்றைக்கி முருங்கைக்கீரை பொரியல் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம வேர்க்கடலையை எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலையை சேர்க்கும்போது தான் வந்து முருங்கைக்கீரை வந்து ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி 1/4 கப் வேர்க்கடலையை எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வந்து வறுப்பட்டு வரணும். அந்தளவுக்கு வந்து நம்ம பொன்னிறமாக வந்து வறுத்து எடுக்க போகிறோம். இதை நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வறுப்பட்டாச்சு, ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இது ஒரு தட்டில் மாற்றிக்கிட்டு இதை நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே பேனை திரும்பி அடுப்பில் வச்சுக்கிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் நம்ம 6 வரமிளகாயை சேர்த்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரைக்கு இன்றைக்கி நம்ம பார்த்தா காரத்துக்கு இந்த வரமிளகாய் மட்டும்தான். உங்களுக்கு காரம் வந்து கூட குறைச்சலாக நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. அதிகமான காரம் சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ஒரு 2 மிளகாயை கூட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வந்து பொன்னிறமாக வந்து நம்ம வறுத்து அதே தட்டில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலையும் இந்த வரமிளகாயும் கொஞ்சம் ஆறி வரட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து மிக்சியில் நம்ம போட்டு நல்லா வந்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஆறி வந்திருக்கு. இப்போ இந்த மிளகாய் அதுக்கப்புறம் வந்து இந்த வேர்க்கடலை எல்லாம் வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாகவே வந்து அரைச்சிக்கோங்க. நைஸ் பவுடராக வந்து அரைக்க வேணாம். கொர கொரப்பாக இருந்தால் தான் அந்த கீரையோடு அதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா வந்து வாயில் கடிப்படும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இதை கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக வந்து நம்ம அரைச்சிக்கிட்டே எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக இருந்தாலே போதும். இப்போ இதையும் ரெடியாக இருக்குது. இதை அப்படியே வந்து நம்ம ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு அடுப்பில் வந்து நம்ம பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுமே 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் பொரியணும். இப்போ கடுகு பொரிஞ்சாச்சு. இப்போ நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வெந்து வரணும். அது வரைக்கும் மட்டும் நம்ம வறுத்து விட்டாலே போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் வந்து 1 கப் தண்ணியை சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் கீரை வந்து எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அதுக்கு பொறுத்தது தான் வந்து தண்ணி வந்து கூடவோ குறைச்சலோ வந்து மாறுபடும். இப்போ நான் உப்பும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்ட உடனே ஒரு நிமிஷம் வந்து நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இந்த தண்ணி கொதித்து வரும்போது நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி பாருங்கள் நல்லா வந்து கொதித்து வந்திருக்கு. இப்போ நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு நிமிஷம் வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றின தண்ணி வந்து இந்த கீரைக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு இது நம்ம நல்லா வந்து சிம்மில் வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வந்து இதை நம்ம சிம்மில் வச்சு வேக வச்சா தான் வந்து கரெக்டாக இருக்கும். ஹை ஃப்ளேமில் வந்து வேக வச்சுக்காதீங்க. இப்போ 10 நிமிஷம் ஆச்சு, நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள் தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த வேர்க்கடலை பொடியை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த பொடியை நம்ம சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்து கை விடாமல் வந்து கலந்து விட்டுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து விட்டாலே போதும். இப்போ அவ்வளோதான், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்குதுங்க பாருங்கள். நீங்கள் கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்ச மாதிரி கூட இருக்கும். இப்போ அவ்வளோதான், இந்த கீரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சூடாக வந்து சர்வ் பண்ணலாம். இப்போ சூப்பரான நம்ம முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை பொரியல் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிம்பிளான முருங்கைக்கீரை பொரியல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கும் நீங்கள் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. குக்கிங் வித் ஜோதி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல டிஷ்ஷில் சந்திக்கலாம். Thank you, bye.